கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிற சிறப்பு விருந்தினர் புரட்சிகர இளைஞர் முன்னணியின் குமரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
Bihar தேர்தல் தற்போது வந்து தமிழ்நாட்டு அரசியலையும் சூடுபிடித்திருக்கிறது. குறிப்பா பார்த்தோம்னா அங்க நாளைக்கு வாக்கு எண்ணக்கூடிய சூழல்ல எங்க நேற்றைய தினமே பார்த்தோம்னா நைட் வந்து ஒரு சரக்கு கண்டெய்னர் ஏதோ ட்ரக் ட்ரக்கு வந்த மாதிரியான ஒரு செய்தியை கூட வெளியாக இருந்துச்சு. எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய tejaswiyadav கூட அதை வலியுறுத்தி கூட பேசியிருந்தார். அதனால் நைட்ல வந்து CCTV நள்ளியூர்ல அணைக்கப்படுகிறது, ரெண்டு மணிக்கு மேலே அணைக்கப்படுகிறது, என்ன நடக்கிறது, எதுவும் தில்லுமுள்ளு நடக்கிறதான்ற மாதிரி பல்வேறு கேள்விகள் கூட எழத் தொடங்கி இருக்கிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக இப்போ அந்த ரெண்டு மணிக்கு ஒரு ட்ரக் அனுமதி இல்லாத மாவட்ட நிர்வாகத்தினுடைய இப்போ ஒரு ஒரு இடத்துல வந்து வாக்கு பெட்டி அந்த விவிபேட் இவிஎம் வைத்திருந்தால் அது வந்து ரொம்ப பாதுகாக்கப்பட்ட பகுதி.
ஓகே
அங்கே வந்து எப்போவுமே என்ன இருக்கணும்னா கண்காணிப்பு கேமராக்கள் தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கணும். அப்போ யாராவது உள்ளே வந்தால் வெளியே போனால் அப்போ தான் என்னன்னு தெரியும். ஏன்னா அதை அதை வச்சு தானே என்ன தேர்தல் முடிவுகள் தீர்மானிக்கக்கூடிய இடம். அதனால் வந்து பெட்டிகள் வைக்கக்கூடிய இடம் ரொம்ப பாதுகாப்பாகவும் கண்காணிப்பு உட்பட்ட பகுதியாகவும் இருக்கணும். ஆனால் என்னென்னா இப்போ ஒரு ஒரு ரெண்டு மணிக்கு வந்து ஒரு ஒரு ட்ரக்கு குறிப்பாக இவிஎம் மிஷினோட வந்து வந்திருப்பதாகவும், அந்த ட்ரக் ஒருவேளை தேர்தல் ஆணையத்தினுடைய அனுமதியோடு வந்திருந்தால் என்ன செய்யணும்? அவர் வந்து எங்களுக்கு வர்றதுக்கு அனுமதி இருக்குங்கன்னு சொல்லி ஆவணங்களை காட்டியிருக்கணும். இந்த மாதிரி தேர்தல் ஆணையம் எங்களை அனுப்பிச்சுங்கன்னு சொல்லணும். இப்படி ஏதாவது சொல்லணும்ல. ஆனால் என்னென்னா அந்த வாகனம் ஓட்டுநர் தப்பி ஓடிட்டார்.
ஓகே தப்பி ஓட்டிட்டாரா?
ஆமாம், தப்பி ஓடிட்டார். அதுதான் மொத இந்த கேள்வி எழுந்ததற்கான அடிப்படையான காரணம்.
சந்தேகமா எந்த இடத்துல இருந்தே வருதா?
ஆமாம், அந்த இடத்துல தான் வருது.
ஓகே,
தப்பி ஓடிவிட்டார். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரக்கு வர்ற நேரம் வந்து ஒரு மூணு மணின்னு சொல்கிறாங்க விடிய காலையில்.
விடிய காலையா?
ரெண்டு மணிக்கே CCTV ஃபுட்டேஜ் வந்து என்ன ஆயிருக்கு, அதாவது கண்காணிப்பு கேமராக்கள்லாம் அணைத்து வைக்கப்பட்டிருக்கிறதா இப்போ தகவல்கள்லாம் வந்திருக்கு. மக்டூப்னு ஒரு இணையதள இதழ் வந்து அதில் அது என்ன நடந்ததுன்ற பற்றி ஒரு விரிவான செய்தியை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க.
மட்டுப்புன்றது எப்படி bihar உடைய இணையதளமா எப்படி?
இல்லை இல்லை அது கேரளா, அது நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஒரு செய்தி இணையதளம் மக்டூப்.
ஓகே,
ஏன்னா அவங்க வந்து விரிவான தகவலை வந்து என்ன பண்ணிக்காங்க, வெளியிட்டிருக்காங்க. அப்போது தேர்தல் ஆணையம் இது தொடர்பாக என்ன சொல்லணும், பதிலளிக்கணும், வெளிப்படைத்தன்மையோடு செயல்படணும், நம்பகனமான தேர்தலுக்கு வந்து தேர்தல் ஆணையம் தானே பொறுப்பு.
ஆமா,
அப்போ வந்து இப்படி ஒரு ஒரு அங்கீகாரம் இல்லாத ஒரு அனுமதி பெறாத ஒரு ஒரு ட்ரக் வந்து வந்துச்சுன்னா, அதுவும் ஏற்கனவே bihar இல் வந்து எஸ்ஐஆருக்கு பின்னாடி ப பல லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க, அவங்கெல்லாம் உரிய ஆவணங்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்கன்றதும், எஸ்ஐஆர்ன்றதே பாஜக அரசு வந்து தனக்கு இசைவான வாக்காளர்களை அவங்க தேர்ந்தெடுப்பதற்காக உருவாக்கின ஒன்று என்றும் தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு ஒத்துப்போகுதுன்றது குற்றச்சாட்டுகள் இருக்கக்கூடிய நிலையில தேர்தல் ஆணையம் எப்படி செயல்படணும், ஒரு வெளிப்படைத்தன்மையோடையும் நியாயமாகவும் நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டும் இல்லை, சில இடங்கள்ல வந்து அந்த வி விவிபேட்டினுடைய ஸ்லிப்பு, அந்த ரசீதுகள்லாம் கீழே கிடந்திருக்கு.
ஓகே. தேர்தல் அன்னைக்கு.
அது ஆமாம், தேர்தல் அப்போது. அப்போ அது தொடர்பாக ஒரு ஒரு இஆர்ஓ மீது கூட என்ன பண்ணியிருக்காங்க, வழக்கு பதிவு செய்திருக்காங்க.
ஓகே.
அப்போ இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் என்னென்னா தேர்தலின் நம்பகத்தன்மையை குலைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கிருமோ. அதுவும் குறிப்பாக bihar தேர்தல் இன்றைக்கு வந்து என்னென்னா இந்த எஸ்ஐஆருக்கு பின்னாடி நடக்கக்கூடிய தேர்தல் என்பதால் இது நாடு முழுக்க ஒரு கவனம் பெறக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்குது.
ஓகே.
என்னென்னா பெரும்பாலான தேர்தலுக்கு முந்தைய கணின கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து என்னென்னா tejaswiyadav அல்லது அந்த கூட்டணி இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும்ன்றதை வந்து உறுதிப்படுத்தியிருந்தா கூட, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் முழுக்க ஊடகங்கள் வந்து எப்படின்னா, அதாவது இப்போ என்டிஏ கூட்டணி தான் வெற்றி பெறும், நிதிஷ்குமார் தான் வெற்றி பெறும்னு ஒரு சொல்லி வைத்தால் போல கருத்து கணிப்புகளை அவங்க வந்து வெளியிடுவதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களை வந்து ஏற்றுக்கிற வைக்கிறது,
ரெண்டு கருத்து கணிப்பு மாத்தி மாத்தி காமிக்கிறாங்க.
அதாவது ஏற்றுக்க வைக்கிறது.
ஓகே.
எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஒரு திருட்டு நடந்தால், ஒரு ஒரு தேர்தலில் ஒரு தில்லுமுள்ளோ முறைகேடோ நடந்தால் வெகு மக்கள் அதை ஏற்றுக்கிறாங்கள.
ஓகே.
ஏற்றுக்கிறதுக்கு வந்து அவங்களுடைய உளவியலை வந்து அவங்க அவங்க கருத்து ரீதியாக ஏற்றுக்கொள்வதற்கான வேலையை வந்து இப்போவே கோடி மீடியா என்று சொல்லக்கூடிய மீடியாக்கள் வந்து தொடர்ந்து வெளியிடக்கூடிய கருத்து கணிப்புகள் நமக்கு என்ன தெரியுது, வெளிப்படையாக தெரியுது. இது போல தான் நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நானூறு தொகுதியில் நாங்கள் வெற்றி பெறுவோம், நாங்கள் வெற்றி பெற்ற அரசமைப்பு சட்டத்தை என்ன பண்ணுவோம், திருத்துவோம், எங்களுடைய நோ இறுதி இலக்கு அரசியலமைப்பு சட்டம் தான்லாம் பேசுனாங்க.
சார்ச்சோபா.
ஆமாம் ஆமாம். ஆனால் என்ன ஆச்சு, அவங்களால பெரும்பான்மைக்கு பெரும்பான்மை பெற முடியவில்லை, தனிப்பெரும்பான்மை பெற முடியவில்லை என்பது வந்து என்ன ஆச்சு, உறுதியாயிடுச்சு.
ஓகே.
அப்போது இந்த தேர்தல் கருத்து கணிப்புகள், எஸ்ஐஆருக்கு பின்னாடி நடக்கக்கூடிய தேர்தல், அப்போ தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகள், இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம தே இனிமேல் வருங்காலத்தில் தேர்தலுடைய நம்பகத்தன்மை, தேர்தல் ஆணையத்தினுடைய நடுநிலை, இதெல்லாம் வந்து கேள்விக்குள்ளாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தாமல் இருக்கணும்னா தேர்தல் ஆணையம் என்னவா செயல்படும், நம்பகத்தனமாக வெளிப்படையாக இயங்கணும். அப்போ உடனே என்ன பண்ணணும், இந்த ஃபுட்டேஜ் எல்லாம் வெளியிடணும், அந்த யார் அவங்க மேலே என்னன்னு நடவடிக்கை எடுக்கணும், அதெல்லாம் செஞ்சாதான் தேர்தல் ஆணையத்துடைய நம்பகத்தன்மை நம்ம நம்பணும்.
இப்ப எதிர்கட்சியினுடைய கோரிக்கை அந்த CCTV காட்டுன்னு சொல்றாங்களா, என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு கேக்குறாங்களா?
ம் ஆமாம், அதாவது என்னென்னா யா முதல் அந்த வாகன ஓட்டுநர் ஓடுனதுனால தான் வந்து என்னன்னா CCTV ஃபுட்டேஜை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ஓகே.
அப்போ கேட்கும் பொழுது வந்து என்னன்னா ரெண்டு மணிக்கே அமர்ந்து அம அணைத்து வைக்கப்பட்ட உண்மைகள்லாம் வருது. இன்னும் சொல்லப்போனால் ஆர்ஜேடி கட்சியை சேர்ந்தவர்கள், tejaswiyadav கட்சியை சேர்ந்தவர்கள் எக்ஸ் வலைதளத்தெல்லாம் அந்த வீடியோக்களெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. வெறும் கருப்பாக இருக்குது. இது மாதிரி அதாவது ஒரு என்ன இல்லை, தொடர்ச்சியின்மை இருக்குது. அப்போ தேர்தல் ஆணையம் வந்து இதுக்கு பொறுப்பு கூறணுமா இல்லையா? அப்போ உண்மையான வீடியோ இல்லை ஆமாம் அணையாமல் பார்த்துக்கிற வேண்டியது யாருடைய பொறுப்பு?
ஓகே
தேர்தல் ஆணையத்துடைய பொறுப்பு தான். இதான தேர்தல் முடிவுகளை தீர்மானிக்க. அப்போது இதில் வந்து இந்த மாதிரி முறைகேடு நடந்திருக்குன்னு குற்றச்சாட்டுகள் வைப்பதற்கு எல்லா வகையிலான வாய்ப்புகளையும் வழங்கக்கூடிய வாய்ப்பை அவங்க தானே ஏற்படுத்துகிறாங்க.
ஓகே இது வந்து இந்த ஒரு தொகுதியில மட்டும் அந்த பர்டிகுலரான அந்த வாக்குச்சாவடியில மட்டும் தானா, இல்ல bihar மூலம் இந்த மாதிரியான சம்பவம் நடக்குதா?
இப்போதைக்கு இது வந்திருக்கு. ஆனால் பொதுவாக என்ன கருத வேண்டியிருக்குதுன்னா, இந்த வாக்குப்பதிவு சதவீதம் வெளியிடுறாங்க பார்த்தீங்களா, இதில் தான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா தேர்தல் ஆணையம் முன்னுக்கு பின் முரண்பாடாக செயல்படுதுன்னு நம்ம சொல்கிறோம்.
ஆமா. ஓகே.
பொதுவாக தேர்தல் நடந்தால் நாற்பத்தி வாக்குப்பதிவு நடந்தால் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள பெரும்பாலும் வந்து, ஏன்னா இன்னைக்கு மின்னணு வாக்குப்பதிவு முறை வந்துருச்சு.
ம்.
அவங்க வந்து ஒரு பட்டனை தட்டினாலே ஒரு தொகுதியில் எவ்வளோ வாக்குகள் பதிவாயிருக்குன்ற விவரங்கள் சில மணி நேரத்தில் வந்துடும். அதுபோல் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாளுக்குள்ள ஒரு நாள் அல்லது ஒரு ரெண்டு நாளுக்குள்ளே என்ன பண்ணிடுவாங்கன்னா, இந்த மொத்த மொத்த தொகுதியில் பதிவான வாக்குகள் தொடர்பான புள்ளி விவரங்களை சாவடி பூத்து அளவுக்கு எவ்வளோ வாக்குகள் பதிவாயிருக்கு, எவ்வளோ ஆண் வாக்குகள், எவ்வளோ பெண் வாக்கு, ஒரு பூத் லெவலில் எவ்வளோ வாக்குகள் பதிவாயிருக்குன்ற விவரங்களை தேர்தல் ஆணையம் கடந்த முறை வரை வெளியிட்டிருக்கு. குறிப்பாக நான் சொன்ன ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் வரை தேர்தல் ஆணையம் இந்த தகவல்களெல்லாம் வெளியிட்டு வந்தது.
ஓகே.
ஆனால் இப்போ அண்மை காலத்தில் பூத் லெவலில் வெளியிடுறது கிடையாது, தொகுதிக்குன்னு வெளியிடுறாங்க. அப்போ வந்து அதில் சில கேள்விகள் வருது. அப்புறம் அந்த ஒட்டுமொத்த வாக்குப்பதிவு சதவீதத்தை வந்து முன்னு முத வந்து அறுபதுன்னு சொன்னாங்க முதல் வாக்குப்பதிவில்.
ஓகே.
ஆனால் வந்து என்னைக்கு ஆறாம் தேதி நடந்த தேர்தலுக்கு இப்போதான் என்ன கொடுத்துருக்காங்க, அந்த வாக்குப்பதிவு விவரத்தையே கொடுத்துருக்காங்க முதல் கட்ட தேர்தலுக்கு.
எத்தனை பர்சன்டேஜ்னு சொல்லியிருக்காங்க?
அப்போ இதெல்லாம் என்ன உருவாக்குது? இயல்பாக யார் ஒருத்தருக்கும் என்னப்பா இவ்வளோ நாளாச்சு, அதுவும் அஞ்சு சதவீதம் கூடியிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ வந்து இந்த கேள்விகள் வரத்தானே செய்யும். அப்போ இது மாதிரியான சிலவற்றில் அதாவது முறைகேடு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கேள்விகள் எழுகிறது நமக்கு. அதுதான்
இல்ல, தேர்தல் ஆணையம் வந்து ஒரு நடுநிலையா ஜனநாயகத்தின் அடிப்படையில செயல்படக்கூடிய அமைப்பு தானே. அது மீறியே இந்த மாதிரி தொடர் சந்தேகங்கள் எழுப்புறது அது நம்மளே கொச்சைப்படுத்துற மாதிரி ஆயிராதா?
அதாவது தேர்தல் ஆணையம்ன்றது வந்து ஒரு அரசமைப்பு, ஒரு தன்னாட்சி பெற்ற ஒரு நிறுவனம்ன்றதுல வந்து நம்ம மாற்றுக்கருத்து. ஆனால் பாஜக அரசு வந்து தேர்தல் ஆணையம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள், இன்னைக்கு நீதித்துறையை கூட அவங்க என்னன்னா தங்களுக்கு தோதான தங்களுடைய கட்டுப்பா தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வதற்கு அவங்க தொடர்ந்து ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த பத்து ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் அவருடைய தாக்குதலுடைய முதன்மை இலக்காக மாறி இருக்கு. எப்படின்னா, ஏன்னா தேர்தல் ஆணையம் தொடர்பாக அவர்கள் இயற்றிய சட்டங்கள்லேருந்தே நம்ம பார்க்கலாம். ஒன்று, முதல் தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பதற்கான அவங்க கொண்டு வந்த சட்டம்.
உரிமை.
உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சு, எதிர்க்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற நீதிபதி, அப்புறம் வந்து பிரதமர் உள்ளிட்ட ஒரு குழு அமைக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் இவங்க என்னன்னா பிரதமர் பிரதமர் சொல்லக்கூடிய ஒரு அமைச்சர், அப்புறம் எதிர்க்கட்சி தலைவர், அதாவது மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வந்து இவங்களே வரக்கூடிய மாதிரி என்னன்னா தேர்தல் ஆணைய சட்டத்தை வந்து நியமன சட்டத்தை வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக என்ன பண்ணாங்க, உருவாக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹரியானா தேர்தலில் இது மாதிரியான முறைகேடுகள் நடந்த பொழுது என்னன்னா கேள்வி எழுப்பி காங்கிரஸ் வந்து ஹரியானா பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றத்துக்கு போனாங்க, வழக்கு போட்டாங்க.
ஓகே
வழக்கு போட்டோடனே அந்த உயர்நீதிமன்றம் காணொலி காட்சிகளை, அதாவது CCTV காணொலி காட்சிகளை வெளியிடணும் அப்படின்னு சொல்லி ஆணையிட்டாங்க.
ஓகே
ஆணையிட்ட உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எலெக்ஷன் ரூல்ஸை வந்து திருத்துறாங்க. இப்போ முன்னெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காணொலி காட்சியில் ஒரு பூத்தில் வந்து கேமரா பதிவாயிருந்தால் கா அதை வந்து என்னென்னா ஒரு ஆண்டு வரைக்கும் வச்சுருக்கணும்.
ஓகே
இப்போ நாற்பத்தஞ்சு நாள்கள்லேயே நீங்கள் என்ன பண்ணலாம், நீக்கிடலாம்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த இதெல்லாம் வந்து பப்ளிக் கொடுக்கணும். பொதுமக்களே நினச்சா என்ன பண்ணலாம், இதெல்லாம் கேட்கலாம்.
ஓகே
கட்சிகள் மட்டும் இல்லை, பொதுமக்களே கேட்கலாம்ன்ற மாதிரியான முறைகள்லாம் இருந்தது. இப்போ தேர்தல் ஆணையம் வந்து அந்த விதியை திருத்திருப்பதன் மூலமாக வாக்காளர் பட்டியல் தொடர்பாகவோ அல்லது வந்து இந்த ஃபார்ம் செவன்டீன் சின்னு சொல்கிறோம்ல ஒட்டுமொத்த வாக்குப்பதிவு விவரங்கள் தொடர்பாகவோ இந்த விவரங்களை எல்லாம் வந்து பொதுமக்களுடையோ வேற யாருக்கிட்டையுமோ கொடுக்கணும்னு கட்டாயம் இல்லைன்னு விதிகளை திருத்திருக்காங்க.
okay
அப்புறம் மட்டும் அது அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வந்து தேர்தல் ஆணையர் வந்து தவறளித்தார், அவர் மீது நடவடிக்கை எடுக்க முடியாத அளவுக்கு சட்டங்களை என்ன பண்ணியிருக்காங்க, திருத்திருக்காங்க.
ஓகே
அப்புறம் தேர்தல் இந்த அதாவது முதன்மை தலைமை தேர்தல் ஆணையர் கீழே இருக்கவங்களெல்லாம் வந்து கேபினெட் செக்ரட்டரி, அமைச்சரவை கீழே இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் மாதிரியான ஆட்களாக அவங்கள வந்து ஒன்றிய அரசுக்கு கட்டுப்பட்டவங்களாக மாற்றிருக்காங்க. நீங்கள் தேர்தல் பத்திரத்தை பார்ப்போம். தேர்தல் பத்திர அதாவது தேர்தல் கட்சிகளுக்கு வந்து த முதலாளிகள் பணம் தரக்கூடிய யார் ஒருத்தரும் பணம் கொடுக்கலாம்ன்றது, அதில் வந்து பணம் கொடுத்தவங்களுடைய விவரங்களை வெளியிட வெளியிட மாட்டோம்னு சொல்லி விதிகள் கொண்டு வந்தாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுச்சு, அந்த தேர்தல் பத்திரம் வந்து சட்டவிரோதம்னு சொல்லி என்ன பண்ணுச்சு, தீர்ப்பு கொடுச்சு.
okay ஓகே
அப்போ இது மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இப்போ கூட அதாவது ராகுல் சொல்லக்கூடிய இந்த வாக்கு திருட்டு இதில் கூட என்னன்னு கேட்டிங்கன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள் அது வந்து பாஜகவினுடைய ஒரு துணை அமைப்பாக மாறி மாறிக்கொண்டிருக்கிறது, அவருடைய பிடிக்குள் போயிருக்கின்றதை வந்து நமக்கு என்ன பண்ணுதுன்னா இப்போ வெளிப்படையாக தெரியுது. ஆனால் நடுவு நிலைமை என்பதை தேர்தல் ஆணையம் இழந்து விட்டது. அதனுடைய வெளிப்படைத்தன்மையை வந்து இந்த சட்டங்கள் மூலமாக அவர்கள் வந்து இழந்துட்டாங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
இப்ப இவ்வளவு நீங்க சொன்ன கருத்துக்களுக்கு மத்தியில பார்த்தோம்னா வாக்கு எண்ணிக்கை கூட நடைபெற இருக்கிறது. tejaswiyadav ஏதாவது மீண்டும் ஒரு ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
நேர்மையாக தேர்தல் நடைபெற்றிருந்தால், நேர்மையாக வாக்கு எண்ணிக்கை நடந்திருந்தால் அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும். ஏன்னா அதுக்கான இந்த இந்த பத்தாண்டுகளில் நடந்த இதை மக்கள் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் வந்து உண்மையிலே வாக்கு எண்ணிக்கை முறையாக நடந்திருந்தால், வாக்குப்பதிவு உள்ளிட்ட இந்த விவரங்கள் எதுவும் முறையீடுகள் எதுவும் நடக்காமல் இருந்தால் தேஜஸ்வி தலைமையிலான கூட்டணி தான், இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறுவதற்கான முழுமையான வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஆனால் என்னென்னா இது இப்படி முறையாக நடந்திருக்குமான்றதான் இப்போ என்ன அது நமக்கு கேள்வியாக இருக்கிறதுன்றதை நாம் புரிஞ்சுக்கிற வேண்டியது.
ஓகே சார், ப பல அரசியல் கருத்துக்கள்லாம் வந்து காரசாரமாக வழங்கியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.